மாண்புமிகு இதயதயம் புரட்சி தலைவி அம்மாவர்களை வணங்கி கோவை மாவட்ட ஒருங்கிணைந்த மாவட்ட இதயதயம் மாளிகையிலே பல்வேறு கட்சியிலிருந்து விலகி இன்று முதல் தங்களை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே இணைத்துக் கொள்கின்ற நிகழ்ச்சியிலே பங்கு சகோதரர் முன்னாள் அமைச்சர் தலைமநிலை செயலாளர் மாவட்ட அமைச்சர் எஸ் பி வேலுமணி அவர்களே மாவட்ட கழக செயலாளர் அறிவிச்சர் அருண்குமார் அவர்களே எம்எல்ஏ அவர்களே மாவட்ட செயலாளர் அர்ஜுனன் எம்எல்ஏ அவர்களே மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர் தேர்தல் பிரிவு செயலாளர் அண்ணன் முனைவர் ஜெயராமன் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் அமைச்சர் எம்எல்ஏ அண்ணன் ஸ்ரீ தாமோதரன் அவர்களே எம்எல்ஏ அருமிச்ச திரு கே ஆர் ஜெயராமன் அவர்களே கழக அமைப்புச்சால் முன்னாள் மேயர் ஆன்என்சே வேலுசாமி அவர்களே கழக விவசாய பிரிவு அறிமுக எஸ் எஸ் கிருஷ்ணமூர்த்தி அவர்களே எம்எல்ஏ மகேந்திரன் அவர்களே மற்றும் மேடையில் வீட்டிற்கின்ற நாடா சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் அமைச்சர் ஏ கே செல்வராஜ் அவர்களே வழக்கறிப்புடைய மாநில செயலாளர் அருமிசி இன்பத்துறை அவர்களே மற்றும் மாவட்ட கழக அவைத்தலைவர் ஏவி அவர்களே மற்றும் மரியாதைக்குரிய சட்டப்பேரவை உறுப்பினர் சகோதரர் சூலூர் கந்தசாமி அவர்களே மற்றும் நிகழ்ச்சியில் பங்கு மாவட்ட கழகத்துடைய நிர்வாகிகளே சார்பண்டி மாவட்ட செயலாளர்களே பல்வேறு அணியில் இடம்பெற்று கழகங்களே மகளியைச் சேர்ந்த சகோதரிகளே பத்திரிகையாளர்களே ஊடக அத்தனை பேருக்கு என்னுடைய முதற்கு நன்றிகள் வணக்கத்தை தெரிவித்து இன்றைய தினம் ஒருங்கிணைந்த மாவட்ட கட்சி அலுவலகத்திலே இதே மாளிகையிலே ஒரு மிக சிறப்பான எழுச்சியான தேர்தல் சுற்றுப்பயண நிகழ்ச்சியோடு இந்த நிகழ்ச்சியும் இன்றைய தினம் ஒருங்கிணைந்த மாவட்ட சார்பில் ஏற்பாடு செய்து கொண்டார்கள் புதிதாக கட்சியில் இணைந்த அத்தனை பேர்களும் சிறப்பான முறையில் செயல்பட வேண்டும் என்று இந்த நேரத்தில் வாழ்த்தி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியாவிலேயே மிக்க ஒரு கட்சி என்றால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சிகள் இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சிகள் தான் இன்றைக்கு தலைமைக்கு விசுவாசமாக மக்களுக்கு சேவை செய்வதில் சிறப்பான முறையில் பணியாற்றுகின்றவர்கள் உயர்ந்த இடத்திற்கு வரக்கூடிய ஒரே கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நம்முடைய இயக்கத்தில் ஜாதி ஜாதி மதத்துக்கு இடமே கிடையாது அனைவருமே சக்தத்துடன் பழகிறோம் ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுத்து நம் இயக்கத்தை வலுப்படுத்துகின்ற நோக்கத்தோடு செயல்படுகின்ற ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு நம்முடைய தலைவர் இல்லை என்றாலும் அந்த தலைவர்கள் எந்த வழியிலே பின்பற்றினார்களோ அதே வழியில் நாம் அத்தனை பேரும் பின்பற்றி நடந்து கொண்டிருக்கின்றோம் எத்தனை சோதனைகள் பொன்முனைச்சம்மல் புரட்சி தலைவர் சந்திக்காத சோதனையா அம்மா அவருடைய மறைவுக்கு பிறகு அம்மா சந்தித்த சோதனைகள் ஆக இருவரும் தலைவர்களும் இந்த இயக்கத்தை கட்டிக்காத்த வரலாறு இங்கே இருக்கிற அத்தனை பேருக்குமே தெரியும் சாதாரணமாக இந்த இயக்கம் தோற்றவில்லை பல்வேறு இன்னல் இடர்பாடுகள் துன்பங்கள் துயரங்கள் எல்லாம் நம்முடைய தலைவர் சந்தித்து வரலாறு பிழைத்து நம்மிடம் இருக்கின்றார்கள் அதே அனைவருக்கும் கூட்டு பொறுப்போடு கடினமாக உழைத்து வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே இதே புரட்சி தலைவி அம்மாவு சட்டமன்றத்திலே சிங்கநகர தலைவி தன்னுடைய கருத்தை வெளிப்படுத்தினார்கள் எனக்கு பின்னாலும் ஆண்டு காலம் அண்ணா திமுக தேர்வு என்று நம்பிக்கை வைத்து அந்த கருத்தை சொன்னார்கள் விரத இந்த மண்ணிலே இருந்து மறைந்தாலும் அவள் வாரத்தை ஒவ்வொரு தொண்டன் மனதிலும் இன்னைக்கு நிலைநிறுத்தப்பட்டிருக்கின்றது அதுதான் நம்முடைய இயக்கத்திற்கு இருவரும் தெய்வங்கள் காவலாக இருந்து காத்துக் கொண்டிருக்கின்றார்கள் எத்தனையோ ரூபத்தில் நாம் இயக்கத்தை உடைக்க முயற்சி அத்தனையும் இருவரும் தன்னுடைய சக்தியால் தகர்த்தரிக்கப்பட்டு தகர்த்து அண்ணாந்திராட முன்னேற்ற கழகத்தை அசைத்து கூட பார்க்க முடியாது என்ற நம்பிக்கை நாம் இது சாதாரண விஷயம் அல்ல ஒரு கட்சியை உருவாக்குவது என்று அவர் எளிதல்ல இந்தியாவிலேயே நம்முடைய இயக்கத்திற்கு என்று தனி மரியாதை உண்டு பல்வேறு சந்தி தேர்தலை சந்தித்த இயக்கம் பல சாதாரண தொண்டன் கூட உயர்ந்த பதவிக்கு வரக்கூடிய ஒரே இயக்கம் திமுக இயக்கம் வரலாற்றை இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே இங்கு வந்திருக்கின்ற நிர்வாகிகள் தான் தேர்தலில் ஒரு படைக்கு எப்படி சிப்பாயில் போல் தேர்தல் நேரத்தில் சிப்பாய்களாக இருந்து எருமை போல தேனீக்கிளை போல சுறுசுறுப்பாக செயல்பட்டு இருபெரும் தலைவர் மீண்டும் பொன்முனைச் சம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவர் அம்மா இருபெரும் தலைவருடைய ஆட்சியை அமைவதற்கு அத்தனை நல்ல உள்ளங்களும் அத்தனை நிர்வாகிகளும் ஒன்றுபட்டு உழைத்து வெற்றி காண்போம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடுபடுகின்றேன் நன்றி வணக்கம் கழகத்தில் இணைந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் நீங்கள் சிறப்பான முறையிலே கழக பணியாற்றி உயர்ந்த இடத்துக்கு வரணும் இந்த கட்சியில் ஒண்ணுதான் உயர்ந்த இடத்துக்கு வர முடியும் அதனால நல்ல கட்சியை தேர்ந்தெடுத்து இன்றைய தினம் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்துள்ள அத்தனை இளைஞர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறேன் நன்றி வணக்கம் भैया कुझु पसंदि पाव எங்க எதிரியாங்க பால் பால் அண்ணா பால்